ஏன்னா ரெண்டு சைடு அதே மாதிரி சொல்றாங்க.
Twenty five twenty six.
அவன் பாட்டு.
வாட்ஸ்அப்ல பார்த்தோம் சண்டா வருதும்.
என்ன பாயிண்ட் என்னவா? கல்லூரா? கோயிலூர், சாரி.
இல்ல, இது எது கோயில் வரும் இல்ல.
திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா ஜவ்வாதுமலை கல்லாவூர் கிராமம் புதூர் மாரியம்மன் கட்டேரி மாதம் திருவிழாவை முன்னிட்டு ஆதிபராசக்தி கபடி குழு நட- மாபெ- நடத்தும் மாபெரும் பதினைந்தாம் ஆண்டு கபடி போட்டி முதல் பரிசு. நாள் இருபத்தி நாலு நான்கு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை புதன்கிழமை H one point. Bonus plus one two point Kilanur Anjaneya.
இல்ல இல்ல, கரெக்டா தான் பார்த்துக்கிறேன். சாரி பிரதர், நான் ஏதோ ஒரு கன்ஃபியூஸ்ல சொல்லிட்டேன்.
கம்முன்னு ஒருத்தர் சொல்றது சரியா சரி நம்மளோட.
எது கோயிலுக்கு எது?
சரி. சரி. ரைட்.
One point Kovilur. கோவிலூர் மூன்று, கிளானூர் மூன்று. இரு அணியும் சம புள்ளி எடுத்து விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏதோ அத மாதிரி.
One point Koilur.
ஏய், கோயில்.
சரி சரி.
இருபத்தி நாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை கபடி போட்டி தலைவர் கிராமத்தில் நடைபெற உள்ளது. முதல் பரிசு எட்டாயிரம், இரண்டாம் பரிசு ஆறாயிரம், மூன்றாம் பரிசு நாலாயிரத்தி ஐநூறு, நான்காம் பரிசு இரண்டாயிரம், ஐந்தாம் பரிசு ஆயிரம், ஆறாம் பரிசு ஆயிரம். One club match.
எல்லாம் ஒரு
நம்பர் பாருங்க.
ஆசிரியர் கிராமம் இரு அணி சம புள்ளி நான்கு நான்கு. ஸ்ரீ ஆஞ்சநேயா கிழானூர் அணி நான்கு புள்ளிகளும் கோயிலூர் அணி நான்கு புள்ளிகளும் எடுத்து இரு அணி சம புள்ளி.
Twenty five, twenty six, twenty seven, twenty eight.
Bonus Koilur.
First half, first time out Koilur.
மொத்தம் பத்து கோயிலூர் கோயிலூர் ஐந்து புள்ளிகளும் ஸ்ரீ ஆஞ்சநேயா கிழானூர் நான்கு புள்ளிகள்.
சேசிலாம் டைம் அவுட் கொடுப்பாங்களா பாருங்களா? ஆ, டைம் கொடுங்க.
ஹரி ஹரி தனியா கூடப்பா. வாட்டர் வாட்டர் விட்றே வாட்டர். ஏய் தனியா டேய்.
பேர் சொல்ல.
இதுதான் அவன் கூட ஃபர்ஸ்ட்.
கோவிலூர் ஐந்து புள்ளிகளும் ஸ்ரீ ஆஞ்சநேயா கிழானூர் நான்கு புள்ளிகளும் எடுத்து ஒரு புள்ளி முன்னிலை கோவிலூர்.
பின்னாடி
இதற்கு அடுத்த சுற்றாக
ஆ விசில் ஊத்து விசில் ஊத்து பாஸ் ஊத்து. ஏய் ஓல்ட் போன் கட்டி.
ஏய், கொஞ்சம் தான் போனோம்.
ஏய் தெலுங்கு போடுறான் கிளாஸா தெலுங்கு தாடா.
அதே முதல்ல குடிச்ச மாட்டாங்க.
வேலையை போட்டு வேலையை போட்டு.
காய மாட்டேனால.
போடு போடு அந்த தான் முடிச்சுட்டோம்.
இங்க கேமராக்கு
கரெக்டா அந்த ஒலிக்கு தான் வரும் எங்க பார்த்தாலும்.
இங்க பாருப்பா.
கேமரா ஓட்ட.
திருப்பூர்.
வேற ஆளு கிடைக்கல.
ஒன் பாயிண்ட் கோயிலூர். கோயிலூர் ஆறு, ஆஞ்சநேயா நாலு.
ஏ சாப்பா அந்த பக்கம் பாத்து.
கோயிலூர் ஏழு புள்ளிகளும் ஸ்ரீ ஆஞ்சநேயா கிளானூர் நான்கு புள்ளிகளும் எடுத்து மூன்று புள்ளிகள் பின்னலே.
ஆயால தான் பிடிச்சி கேட்கணும் போய் படையா. நீ என்ன பேரு பூவாயிட்டான்.
ஏ சுகுமார் சுகுமார்.
ஆட்டத்தின் பாதி நேர முடிவில் கோயிலூர் ஏழு புள்ளிகளும் ஸ்ரீ ஆஞ்சநேயா கிளானூர் நான்கு புள்ளிகளும் எடுத்து மிக சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். கிளானூர் நான்கு, கோயிலூர் ஏழு. கிளானூருக்காக நடுவூர் பி கொத்தனூர் தயார் நிலையில இருக்கும்.
நான் எழுதிட்டு.
வேலூர் பதினஞ்சு. ஒன் பாயிண்ட் தவறு.
கரண்டுக்கார வேடிய கோயிலூர், கரண்டுக்கார வேடிய கோயிலூர்.
ஊது ஊது ஊது.
டைம் ஆகுது பாரு.
கரண்டுக்கார வேடிய கோயிலூர், நல்ல ஐடியா கொடு.
கரண்ட்
கரண்ட் கூட வந்து வேடிய ரைட் சொல்லு.
ரைட்டே போடல வேடி அது.
வேடி, ஏ வேடி, கோயிலூர் வேடி.
தானே.
கோயிலூர் வேடி, ரைட் போடு. சரி, நம்ம பசங்களுக்கு நல்லா ஐடியா கொடு.
போன இது பத்தாயிரம்.
டைமரு போன போனே தூக்கி
நான்
சண்டை.
நான் கப்புல அப்ப இந்த.
கோவிலூர் ஏழு புள்ளிகளும் ஸ்ரீ ஆஞ்சநேயா கிளானூர் நான்கு புள்ளிகளும் எடுத்து கோவிலூர் மூன்று புள்ளிகள். One point Sri Anjaneya Kilanur. Sri Anjaneya Kilanur ஐந்து புள்ளிகளும். Second half first time out Sri Anjaneya Kilanur. என்ன பேரு? போடு போடுங்க. தண்ணி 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 கம்முன்னு போய் தண்ணி.
ஏல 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 கவனிக்கு பாரு, மண்ணு கூட எல்லாருக்கும். சரி, சேல்தான்.
நான் ஹீரோ பண்ண
கோவிலூர் ஏழு புள்ளிகளும் ஸ்ரீ ஆஞ்சநேயா கிளானூர் ஐந்து புள்ளிகளும் எடுத்து ஸ்ரீ ஆஞ்சநேயா இரண்டு புள்ளிகள் பின்னடைவு.
நடுவர் திருப்பு இருக்கா அந்த உட.
ஸ்ரீ ஆஞ்சநேயா கிளானூர் ஒன் பாயிண்ட். கோவிலூர் ஏழு புள்ளிகளும் ஸ்ரீ ஆஞ்சநேயா கிளானூர்
Twenty five twenty six.
கோவிலூர் ஏழு புள்ளிகளும் ஸ்ரீ ஆஞ்சநேயா கிளானூர் ஆறு புள்ளிகளும் எடுத்து கோவிலூர் புள்ளிகள் முன்னிலை.
இல்ல, only one.
Sri Anjaneya Kilanur one point.
Second half, second time out over.
Second half second time over over Sri Anjaneya Kilanur. இரு அணி சமப்புள்ளி. கோவிலூர் ஏழு, ஸ்ரீ ஆஞ்சநேயா கிளானூர் ஏழு. இதற்கு அடுத்த போட்டியாக நடுவூர் பி கொத்தனூர். போட்டி முடிவடைந்தோடு உடனே உள்ள வந்துருங்க, இல்லைன்னா மேட்ச் வந்து டைம் குறைக்கப்படும்.
சம புள்ளி ஏழு ஏழு. கோவிலூர் ஏழு, ஸ்ரீ ஆஞ்சநேயா கிளானூர் ஏழு.
Last five minutes.
இந்த ஆட்டம் முடிவுடைய கடைசி ஐந்து நிமிடம் மட்டுமே உள்ளன. ஏழு அணி கவனத்திற்கு. கிளானூர் ஒன் பாயிண்ட். ஸ்ரீ ஆஞ்சநேயா கிளானூர் எட்டு, கோவிலூர் ஏழு. இதற்கு அடுத்த போட்டியாக முத்தனூர் அணியும் நடுவூர் பி அணியும் தயாராக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இப்போட்டி முடிவடைந்தவுடன் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. ஸ்ரீ ஆஞ்சநேயா எட்டு புள்ளிகளும் கோவிலூர். இந்த ஆட்ட முடிவுடைய இரு அணி கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிடம். இரு அணி கவனத்திற்கு இந்த ஆட்ட முடிவுடைய நான்கு நிமிடம் மட்டுமே உள்ளன.
பாரு, அங்க பாரு, அங்க.
கிளானூர் மீண்டும் ஒரு புள்ளி. கோவிலூர் ஏழு புள்ளிகளும் ஸ்ரீ ஆஞ்சநேயா கிளானூர் ஒன்பது புள்ளிகளும் எடுத்து மீண்டும் ஒரு புள்ளி ஸ்ரீ ஆஞ்சநேயா கிளானூர் அணியினருக்கு. ஸ்ரீ ஆஞ்சநேயா கிளானூர் பத்து, கோவிலூர் ஏழு. ஸ்ரீ ஆஞ்சநேயா கிளானூர் மூன்று புள்ளி முன்னிலை. கோவிலூர் கொஞ்சம் பின்னாடி பாரு, மேட்ச் பாக்குறவங்க யாருக்குமே தெரியல. இல்ல ஒரு சைடு நின்று பண்ணுங்க. இல்ல ஒரே ஒரு கோச் மட்டும் ஒரு ஆள் நின்று யாருன்னாலும் பேசலாம்.
Line number
Twenty six, twenty seven,
இந்த ஆட்ட முடிவுடைய இரு அணி கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிடம்.
Five three Vellakollai.
Twenty five, twenty six, twenty seven.
மீண்டும் ஒரு புள்ளி ஸ்ரீ ஆஞ்சநேயா கிளானூர். ஸ்ரீ ஆஞ்சநேயா கிளானூர் பதினொன்று, கோவிலூர் ஏழு.
One plus two three point Sri Anjaneya Kilanur.
எல்லாம்
Sri Anjaneya Kilanur பதினான்கு.
கடைசி ரெண்டு நிமிஷம்.
இந்த ஆட்டம் முடிவடைய ஒரு அணியின் கவனத்திற்கு இரண்டு நிமிடம். Bonus கோவிலூர், ஒன் பாயிண்ட் கிளானூர். இந்த ஆட்டம் முடிவடைய இரு அணியின் கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிடம் மட்டுமே உள்ளது. கோவிலூர் எட்டு, ஸ்ரீ ஆஞ்சநேயா கிளானூர் பதினைந்து.
Twenty five, twenty six.
தள்ள தூக்கி போட வேண்டாம்.
ரைட் வெயிட் போ.
Last one minute.
இந்த ஆட்டம் முடிவடைய கடைசி ஒரு நிமிடம். அடுத்த போட்டியாக நடுவூர் பி கொந்தனூர். இந்த ஆட்டம் முடிவடைந்து உடனடியாக களத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இருபது டாலர் இப்பதான் விட்டுக்கிறாங்க, இப்பதான் விட்டுக்கிறாங்க.
மீண்டும் ஒரு புள்ளி கிளானூர். ஸ்ரீ ஆஞ்சநேயா கிளானூர் பதினேழு புள்ளிகளும் கோவிலூர் எட்டு புள்ளிகளும் எடுத்து ஏழு புள்ளிகள் பின்னடைவு கோவிலூர்.
அதுதான் உங்களுக்கு பக்கத்துல.
கோவிலூர் கோவிலூர் ஒன்பது. ஓ வேண்டாம். சரி, விசில் ரெகுலர் விசில் போதுனா நேற்று. Game over. Mumbai Sri Anjaneya Kilanur.